ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய அஸ்வின் அவர்கள் 86வது மலசல கூடத்திற்கு 1,30,000 ரூபாய் நிதி பங்களிப்பு செய்திருந்தார். அந்த நிதி பங்களிப்பின் ஊடாக இந்த மலசல கூடம் அவர்களால் இந்த குடும்பத்திற்கு நிறுவி கொடுக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா சேர்ந்த அஸ்வின் அவருடைய தாயார் இந்த பணத்தினை வழங்கி வைத்திருந்தார். அக்கா, உங்களுக்கு மிக்க நன்றிகள். நீங்கள் அமைத்துக் கொடுக்கின்ற 4 மலசல கூடங்களில் இதுவும் ஒன்று. இது புதுக்குடியிருப்பு பகுதியில் இந்த மலசலகூடம் நிறுவப்பட்டுள்ளது. மிக்க நன்றி அக்கா. ஏழை எளிய குடும்பத்தினருக்கு உங்களால் இந்த மலசலகூடம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்காக உங்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அக்கா. நன்றி அக்கா, உங்கள் அன்புக்கும் ஆதரவிற்கும்.
Vanni mainthan தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் இன்று புதுக்குடியிருப்பு மாவட்டம் குரவிலைச் சேர்ந்த சோபனா என்ற பயனாளிக்கான மலசலகூடம் இன்று கையளிப்பு செய்யப்படுகிறது. அவர்கள் கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு செல்கின்ற காரணத்தினால் அவர்கள் விடுமுறை எடுக்க இயலாத நிலைமையில் இன்று அவர் சோபனாவின் கணவனுடைய தந்தை வந்து எமது இந்த மலசலக்கூடத்தை வந்து அவரிடம் கையளிப்பு செய்கின்றோம், அவரது மகனுக்கான மலசலக்கூடத்தை. அந்த வகையில் இந்த மலசலக்கூடத்திற்கான நிதியை வந்து இன்று எங்களுக்காக வன்னிமைந்தன் தளமூடாக ஆஸ்திரேலியாவில் சேர்ந்த அஸ்வின் அவர்களோட நிதி பங்களிப்பில் வந்து இந்த மலசலக்கூடம் வந்து இன்று கையளிப்பு செய்யப்படுகிறது.
இதாக இருக்க மகன்.
அந்த வகையில் இந்த பயனாளிட்டு நாங்கள் சில கருத்துக்களை கேட்டறிவோம். வணக்கம் அப்பா.
வணக்கம் வணக்கம்.
வன்னிமைந்தன் தளமூடாக இன்று உங்களோட மகனுக்கு வந்து இந்த மலசலக்கூடம் கட்டி கொடுக்கப்படுகிறது.
ஆமாம்,
இதை ஒட்டி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை பார்த்து அந்த ஃபோன் பார்த்து முன்ன பாருங்க.
நாங்கள் நாலு குடும்பம், நாலு குடும்பம் தான் ஒரு toilet, நாலு குடும்பம் தான் ஒரு டொய்லெட்டாக பாய்ச்சி கொண்டு. இந்த toilet வந்தால பெரிய ஒரு இப்போ நெருக்கடி குறைஞ்ச மாதிரி தானே. என்ன இதால் எங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கிறதுக்கு இந்த வன்னி மைந்தனுக்கும் அஸ்வின் அவர்களுக்கு பெரிய நன்றி கடமைக்கு அது இன்னும் மேலும் மேலும் இந்த உதவி திட்டம் பெற அவருக்கு நாங்கள் நல்ல வாழ்த்துக்களை சொல்லி நன்றியை தெரிவிக்கின்றோம்.
பண்ணி ஆஸ்திரேலியா.
நாலு குடும்பம் இப்போ இந்த toilet வந்ததால் இவ்வளோ ஒரு நெருக்கம். ஒரு அதே மாதிரி தான் கிணறும் ஒன்று தான் இருக்குது எங்களுக்கு. ஒரு குழாய் கிணறு இதால் வருமாண்டா அவருக்கு பெரிய ஒரு நன்றியாக இருக்கும்.
எத்தனை வருஷமா நீங்கள் வந்து இந்த ஒரு டொய்லெட்டை 4 குடும்பம் பாவிக்கிறீங்க?
இப்போ முழுடிட்டம் வந்ததுலேருந்து
ஒரு எத்தனை வருஷம் இருக்கும் உங்கள்கிட்ட?
11 வருஷம்
11 வருஷமா 4 குடும்பம் வந்து ஒரு டொய்லெட்டை பாவிக்கிறீங்க.
ஓ பாய்ச்சி கொண்டிருக்கோம்.
அப்போ இது பெரிய ஒரு உதவி நீங்கள் உங்களுக்கு இந்த toilet கிடைச்சது.
பெரிய பெரிய சொல்ல இயலாத ஒரு சந்தோஷம் இது.
உங்களோட பிள்ளைகளே கிடைச்சிருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம்.
வேற என்ன பிள்ளைகள்?
ஆம், இந்த மனசுல கூடம் வந்து கிடைச்சது அவங்களுக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி என்றதை அவங்க தெரிவிச்சிருக்காங்க.
ம்
என்னென்னு சொன்னால் 4 குடும்பங்கள் வந்து ஒரு வளவில் வந்து ஒரு டொய்லெட்டை வந்து 11 வருடங்களாக பாவித்து வந்திருக்கிறாங்க. அந்த வகையில் அவங்களோட மகனுக்கு இந்த மலசல கூடம் கிடைச்சது அவங்களுக்கு பெரிய ஒரு உதவி என்றும் மீண்டும் ஒரு முறை அந்த மலசல கூடத்தை கட்டியமைப்பதற்காக எமக்கான நிதி வழங்கி வைத்த வன்னிமைந்தன் தளமூடாக ஆஸ்திரேலியா இருக்கிற அஸ்வின் அவர்களோட குடும்பத்திற்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பெரிய ஒரு
நீங்களும் திவால இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
வன்னிமைந்தன் உதவி திட்டம், உதவி திட்டம் 86, உதவி அஸ்வின் ஆஸ்திரேலியா. வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற உதவி திட்டத்தின் அடிப்படையில் இன்று 86வது மலசலகூடம் புதுக்குடியிருப்பு மாவட்டம் குரவில் பகுதியைச் சேர்ந்த சோபனா என்பவருக்காக இன்று கையளிப்பு செய்யப்படுகிறது.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan TikTok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதி.